வணக்கம் மக்களே, welcome back to KOViews Bigg Boss review. So இன்றைக்கி வந்து நம்ம டே 2ஓட ரிவ்யூவை பார்க்க போகிறோம். எனக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. இந்த ப்ரிவிலேஜ்ட் பீப்புள் இருக்காங்களே, இந்த சூப்பர் டீலக்ஸ் பீப்புள், அவங்க வந்து பேசிக்கலி என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரை ட்ரிகர் பண்ணுவோம், டார்கெட் பண்ணி அப்படிங்கிற நோக்கத்திலே ஓடுறாங்களே தவிர்த்து அவங்களுக்கு கொடுத்த ப்ரிவிலேஜ் வச்சு அவங்க இன்னும் நிறைய பண்ணலாம். ஏன்னா அவங்களோட டார்கெட் வரும் பார்வதி, திவாகர், இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்களே தவிர்த்து மற்றவங்களும் அந்த வீட்டில் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரை தவிர்த்து இன்னும் 13 பேர் இருக்காங்க. அந்த 13 பேர்கிட்ட அவங்களோட ப்ரிவிலேஜை யூஸ் பண்ணலாம், அவங்களோட வேலையை யூஸ் பண்ணலாம். இவங்க ப்ரிவிலேஜுங்கிறத என்னவா பேசிக்கலி இந்த ப்ரிவிலேஜ் இருக்கு இல்லையா, இந்த ப்ரிவிலேஜ் கிளாஸை பார்க்கும்போது நார்மல் கிளாஸ் பீப்புளுக்கு they are அப்ரெஸ்டுன்ற ஒரு ஃபீலிங் ஆட்டோமேட்டிக்காக வரும். They will rebel some day. ஆனால் அதுக்காக ஒரு ஒரு டைமும் போயிட்டு அவங்கள எப்படி ட்ரிகர் பண்ணலாம், இவங்களை எப்படி, ஸோ இந்த ட்ரிகர் பண்ணலான்ற மோட்டிவே எப்படி இருக்குன்னா அவங்கள ஒரு மாதிரி லோ ஆக்குது. ஏன்னா அவங்க வந்து ப்ரிவிலேஜை யூஸ் பண்ணணும்னு பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க இத்தனை நாள் பிக் பாஸை பார்த்துருக்காங்க இல்லையா, அப்போ நம்ம வந்து எப்படியாச்சும் ஃபேம் ஆயிடலாம், நம்ம பிக் பாஸ்க்காக நம்ம கெட்டது பண்ணால் நம்மளை வச்சுப்பாங்க, நம்ம பிக் பாஸ்க்காக நம்ம இன்னொரு நாளாக பண்ணுவோம்னு தெரிஞ்சால் நம்மளை ரொம்ப நாள் கூட்டிகிட்டு போவாங்கன்ற அந்த நம்பிக்கையில் இருக்காங்களே தவிர்த்து இந்த ப்ரிவிலேஜை எப்படி நம்ம வைஸாக யூஸ் பண்ணலாம். ஸோ பேசிக்கலி நான் அவங்கள வேலை வாங்கிக்கிட்டே இருந்தாலே அவங்களுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா எனக்கு ப்ரையாரிட்டி கொடு, எனக்கு தான் எங்கள் ப்ரையாரிட்டி அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் அவங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருந்தாலே அவங்க ஒரு இடத்துல பிரேக் ஆவாங்க, ஈகோ ட்ரிகர் ஆகும், எல்லாம் ஆகும். இப்போ என்ன பண்ணாங்கன்னா இவங்க பார்வதியும் திவாகரையும் பெரிய லெவலில் ஸ்ட்ராங் ஆக்குறாங்க. திவாகர் அதாவது வாட்டர்மெலன் ஸ்டார், இன்றைக்கெல்லாம் அவர் ஸ்கோர்டு என்னன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு திவாகரெல்லாம். இன்றைக்கி அவர் பேசின ஒரு சில விஷயம், ஒரு சின்ன பாலிடிக்ஸ் பற்றின விஷயமா இருக்கட்டும், அவரோட கதை சொன்ன விஷயமா இருக்கட்டும், that man's confidence இருக்குல்ல, போ பரவாயில்லையா நீ பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒருத்தன் வந்து அவனை வெட்டிடுவேன்னு சொல்லிட்டு வரான். ஸோ இந்த டேவே எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இந்த எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இந்த சுபியும் மீனவ பொண்ணு சுபிக்ஷாவும் அப்புறம் ரம்யாவும் வந்து அவங்கள எப்படி ட்ரிகர் பண்ணலாம், நம்ம இன்றைக்கி இவங்களை ட்ரிகர் பண்ணிட்டோம், இந்த ட்ரிகர் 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 அவங்களை என்ன பண்ணலாம் அவ்வளோதான் அவங்க யோசிக்கிறாங்களே தவிர்த்து அவங்களோட ப்ரிவிலேஜை வேறு எதை மாதிரிலாம் பயன்படுத்தலாம், ஒருத்தவங்களோட ரைட்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாலே அவங்க ஒரு மாதிரி ஆகிடுவாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாலும் அவங்க இன்னும் யோசிக்கணும். அவங்க ரொம்ப ஷார்ட் சைடடாக போகிறாங்கன்றது என்னோட பார்வை. அதன் பிறகு காலைல பிரவீன் காந்தி அவர்கள் சீக்கிரமாக எழுந்திரிச்சிடுறாரு. எழுந்தோடனே எனக்கு டீ வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சின்ன பிரச்சனை போகுது. அவர் கேட்குறது சரிதானே, எனக்கு டீ வேணும். இப்போ இவங்களாம் என்ன சொல்கிறாங்க, அவங்க லேட்டாக சாப்பிட்டுட்டோன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்ன புரிய மாட்டேங்கிறாங்க, டேய் நீங்களும் லேட்டாக தான்டா சாப்பிட போகிறீங்க, அவங்க என்னதான் உங்களுக்கு செகண்டாக சாப்பிட்டாலும் நீங்களும் லேட்டாக தான் சாப்பிட போகிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்க ஒருத்தன் அவனுக்கு அவரோட ப்ரிவிலேஜ் யூஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குன்னா, இல்லை இவருக்கு விளையாடவே தெரியல, இவருக்கு ப்ரிவிலேஜ் யூஸ் பண்ணுறதுக்கே தெரியல அப்படின்ட்டு அவர் தப்பாக பேசுகிறாங்க. இவங்களுக்கு இவங்களோட ப்ரிவிலேஜ் சீக்கிரமாக சாப்பிட்லாம், நம்மளுக்கு முதல்ல முன்னாடி ஒரு இம்பார்ட்டன்ஸ் தரலாம், நம்ம நிறைய டிஷ்ஷு கேட்கலாம், இந்த மாதிரி டிஷ் கேட்கலாம், அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாமல் ப்ரிவிலேஜை நம்ம லேட்டாக போகலாம். அந்த சல்லித்தனமாக யோசிக்கிறாங்க இருக்குல்ல. 2 நாள் தான் ஆயிருக்கு, இருந்தாலும் அந்த ஒரு ஒரு க்ரியேட்டிவாக இந்த ஒரு விஷயத்தை எப்படி கொண்டு போகணுன்றது இன்னும் அவங்க இன்னும் கற்றுக்கலை அப்படிங்கிறது என்னோட கருத்து.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா Day 2 ஃபுல்லாக குட்டி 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 குட்டியாக ஒரே சண்டையாக போய்கிட்டு இருந்தது. ஸோ அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா சுபி வெர்சஸ் பார்வதி. ஸோ நம்ம காலங்காத்தால் வரும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரவீன்காந்தி வெர்சஸ் அந்த டீமுக்குள்ளே ஒரு சின்ன விஷயம் ஆச்சு. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா பிரவீன்ராஜுக்கும் வியனாவுக்கும் ஆச்சு. எனக்கு ஒன்று சொல்கிறேன், வியனாவுக்கு எனக்கு ஏதோ பிஆர் செட் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னு தோணுது. ஏன்னா நான் ஆன்லைனில் போய் பார்க்குறேன், சம்மந்தமே இல்லாமல் ஹைப்பு, சிரிச்சா ஹைப்பு, நடந்தா ஹைப்பு, ஏதோ ஜெனிலியா மாரி பண்ணுறாங்க. ஸோ அப்போது ஏதோ ஒன்று செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியுது. ஸோ அதனால் நான் அதற்கு பேசிக்காக எதிர்க்கிறேன். பட் இன்றைக்கி அவங்க ஒரு சில தக் லைஃப் பண்ணாங்க, அது பார்ப்போம். ஸோ பிரவீன் கூட ஒரு சின்ன சண்டை வருது அவங்களுக்கு. நான் நேற்று தண்ணி கேட்டிருக்காங்க. தண்ணி கேட்டதுக்கு அவருக்கு அவங்களுக்கு கொடுக்க இல்லை, இதுலேருந்து தரக்கூடாதுன்னு சொன்னதுனால இவங்க போயிட்டு வேறு இடத்துல இருந்திருக்காங்க. ஆனால் இதுவே இன்னொருத்தவங்க எடுத்து கொடுத்துட்ருக்காங்க அவர் பிரவீன். அதனால் இவங்க எப்படி எனக்கு கொடுக்கல அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு இப்படின்னு கேட்டப்போ அவர் பிரவீன் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் தலையை திருப்பிக்கிட்டு ஒரு ஆட்டிடியூடாக போகிறார். அந்த நான் சொன்னேன் இல்லையா, he is a bundle of talent but still he has that short temperedness and that attitude. So அதை காட்டி அந்த அவங்கள வெறுப்பேற்றி அதுக்கப்புறம் அவங்க பேசி நோஸ்கட் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுச்சாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய வெடி. அதற்கப்புறம் மதியானம் அதுக்கப்புறம் வந்து இவங்க போய் பூரி கேட்டிருக்காங்க. இன்னொரு இன்சிடென்ட்னா பூரி போய் என்ன வேணும்னு கேட்டு 2 பூரி வேணும்னு கேட்டிருக்காங்க. அதற்கப்புறம் அவரே வந்து சாரி சொல்கிறேன்னு சொல்லிட்டு, நீங்கள் நேற்று உங்களுக்கு பேட்ச் குத்துறதுனால தான் நீங்கள் இன்னைக்கு காலைல அதை யோசித்து நான் பண்ண சின்ன விஷயத்தை இவ்வளோ பெருசாக்கி சும்மா உட்காந்துட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கேட்டுட்ருக்காரு பிரவீன். அதுக்கு உடனே இவங்க திருப்பி இவங்க அப்போல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்போ சரியாக விட்டுட்ருக்காங்க. அதன் பிறகு பின்னாடி யோசித்து அதை ஃபீல் பண்ணி இல்லை நம்ம கீழே இறக்கி தான் சொல்லியிருக்கான்றதை புரிஞ்சு அதன் பிறகு அதை பற்றி அப்சரா கிட்ட பேசியிருக்காங்க. எனக்கு இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்லணும்னா, அப்சராவோட ஆர்டிகுலேஷன் மேன் டூ குட். இந்த ஆர்டிகுலேஷன் அந்த ஒரு ப்ராப்ளம் அந்த, ஏன்னா இவங்க வியனா வந்து அவங்களோட ப்ராப்ளமை சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. But Apsara her ability to articulate things இல்லையா ரொம்ப சூப்பராக இருக்குது. If she continues to talk Morna she will impress people. அது போல் இன்றைக்கி அரோரா இந்த சண்டை அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரோமோவில் பார்த்த விஷயம் நடந்தது. ப்ரோமோவில் இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அப்சரா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, நான் கண்டென்ட்ன்ற வார்த்தையை சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆட்டிடியூடாக வெளில போனார். இது அங்கங்கே டாக் ஆகி டாக் ஆகி அது அப்படியே ஒன்றும் இல்லாத பிரச்சனை, ரெண்டு பேரும் கேமராவில் தெரியணும்னு பண்ணினாங்க, அவ்வளோதான். ஓகேவா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சுபி, பாரு, திவாகர். ஸோ இவங்களுக்கு நைட்டே பிளான் பண்ணிட்டாங்க, திவாகரையும் பார்வதியும் வேலை வாங்கலான்ட்டு. இவங்க கொண்டு போய் பாத்ரூமில் துடைக்க சொல்கிறாங்க. அப்போ பார்வதி இல்லை எனக்கு இது கரெக்டாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே சுபிக்ஷா என்னக்கா கண்ணாடி போடலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அங்கே வார்த்தை என்னவாக இருந்தாலும் இன்டென்ட், உனக்கு கண்ணு சரியாக தெரியல, ஒழுங்காக பாரு. சரி, நீ அதிகார தோரணையிலேருந்து நீ ஒருத்தனை குறை சொல்கிறீன்னா உன்னை அவன் அப்படி தான் கேட்பான். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு பாரு கேட்டது கரெக்டு, ஆனால் ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டாங்க பார்வதி. நீ என்னை இப்படிலாம் பண்ணாத, நீ ஜட்ஜ்மெண்ட் என்னை ஜட்ஜ்மெண்ட்லாம் பண்ணாத, நீ யாருன்னு எனக்கு தெரியும், என்னைய ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதன்னு சொல்லிட்டு நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீயே ஜட்ஜ் பண்ணுற.
இதே மாதிரி ஹிப்பாக்ரஸி நிறைய பார்வதி கிட்ட இருக்குது. பட் ஸ்டில் அதில் சுபியோட தப்பு ஒன்று இருக்குது, பார்வதி ஓவர் டூ பண்ணிட்டாங்க. அந்த நடுவில் திவாகர் வந்து பார்த்தீங்களா இப்படிலாம் என்ன சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சுதான்ப்பா நானே அவங்க சொல்லாததெல்லாம் எடுத்து போய் தொடச்சிக்கிட்டு இருக்கேன்ட்டு நடுவில் கொஞ்சம் ஒரு காமிக்கல் ரிலீஃபாக இருந்தது அவர். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சுபி அதே டென்ஷன் எடுத்துகிட்டு வந்து ஆரோரா சிங்க்லர் கிட்டேயும் ரம்யா கிட்டேயும் சொன்னாங்க, ஏன் நீங்களாம் என் டீம் இல்லையா, அங்கே நடக்குது நீங்கள் கம்முன்னு இருக்கீங்க, நீங்கள் நான் மட்டும் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவங்களுக்கு ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு, என்னடா நம்ம தப்பாக தெரியுறோமோ அப்படின்ற பயம் வந்துருச்சு. ஆனால் ரம்யா வாஸ் கிளியர், நான் தப்பாக தெரிஞ்சாலும் நான் விளையாடுறேன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி கிளியராக இருக்காங்க. But Subi she is a bit troubled. நம்ம நல்லவனாக இருக்கணுமா கெட்டவனாக இருக்கணுமா, நம்ம விளையாட்டுக்காக பண்ணுறோமா நம்ம பர்சனலாக எடுத்துகிட்டு போகிறோமா, அந்த பவுண்ட்ரி தெரியாமல் அவங்க கொஞ்சம் முழிக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. ஆரோரா சொல்லிட்டாங்க, ஒரு ஒருத்தவங்களை வேலை வாங்குறது அவங்களோட இஷ்டம். ஒரு ஒருத்தவங்க இப்படி வேலை வாங்குவாங்க, ஒரு ஒருத்தவங்க சாஃப்டாக வேலை பண்ணுவாங்க, ஒரு ஒருத்தவங்க ரூடாக வேலை பண்ணுவாங்க. Damn clear man, Aurora is damn clear. நான் என்ன பண்ண வந்திருக்கேன், she is intelligent. நான் ஸ்டார்டிங்கில் இன்ட்ரோவர்ட்னு நினச்சேன் இல்லையா, இல்லை, she is social but she knows இதுக்கு மேலே நான் வரல, இதுக்கு மேலே நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஏன் நான் ஆரோராவோட கிளவர்னஸை பற்றி நான் ஒரு ஒரு வீடியோலும் சொல்லிக்கிட்டு வரேன். She is I am not going to be PRR. நான் இதுக்கு மேலே அவங்கள தெரியாது எனக்கு, ஓகேவா. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த அனலைசிஸ் சொல்கிறாங்க, அந்த பீப்புள் பற்றின அனாலிசிஸ், பார்வதி திவாகர் கலை அவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது ஸ்பாட் ஆன், நம்ம என்ன வெளிலேருந்து என்ன பார்க்குறோமோ அது அவங்க உள்ளேருந்து சொல்கிறாங்க. ஒரு ஒருத்தர் கேரக்டர், வியானா வந்து ஈஸியாக ட்ரிகர் பண்ணிடலாம், her face is her index அப்படின்ட்டு திவாகர், அது மாதிரி எல்லாரை பற்றியும் நல்ல அழகான அனாலிசிஸ் பண்ணாங்க, சூப்பராக பண்ணாங்க. அரோரா எனக்கு தெரிஞ்சு என்னோடய first guess Aurora will be a finalist பாருங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திவாகருக்கும் அந்த ரம்யாவுக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது. என்னென்னா, ஸோ திவாகர் அந்த கீழே இருக்கிறத எடுக்க சொல்கிறாங்க. அப்போ வெளில போகும்போது காமிக்கலாக சொன்னார், நான் காலைல ஆல்ரெடி இந்த விஷயத்தை பற்றி பேசினேன், என்னடா ஃப்ரெண்ட்ஸு படத்தில் வர வேலையை விட கேவலமாக இருக்குது கண்ட்ரி ப்ரூட்ஸ் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டார். சொல்லிட்டு போனோடனே ரம்யா காலைல வானபி ஃபைட்டு தான் இது, நானும் கேமராவில் தெரியணும் அப்படிங்கிற ஃபைட்டு தான். என்ன சொன்னார் அவர், என்ன சொன்னார், அந்த ஆர்வத்திலே நம்மளுக்கு தெரியுது இல்லையா, அவர் முட்டாள்னு சொன்னார், இவங்களே சொன்னாங்க. அதுக்கு அவங்க வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிங்க்லர் போயிட்டு உடனே இவங்க தான் படிக்கலை, நீ படிச்சிருக்கியான்னு இவங்க தான் முதல்ல கேட்டாங்க. அதன் பிறகு திவாகர் சொன்னதுக்கு அவர் மேலே மொத்தமாக திருப்பிட்டு ஒருத்த வந்து வெட்டுவன்னு வந்து நிற்கிறான், ஒருத்த வந்து சட்டையை பிடிச்சின்னு தள்ளுறான். See, if you can't win over his ஆர்குமெண்ட்னா you lost. அந்த தோல்வியை ரெண்டு பேராலுமே, அதாவது எஃப்ஜே வந்து வெட்டிடுவேன்னு சொல்கிறாரு, நான் படிச்சிருக்கேன் நான் படிச்சிருக்கேன், இன்ன அதனால் என்னடா, ஏன்னா திவாகர் ஏன் படிச்சிருக்கேன், அந்த படிப்பை ஏன் ஒரு ஒரு இடத்துலையும் உயர்த்தி சொல்கிறாருங்கிறது அவரோட கதை கேட்கும்போது நம்மளுக்கு புரியும். நான் அந்த 3 கதை இன்றைக்கி வந்து அந்த கதை சொல்கிற டாஸ்க் 3 இருந்தது. அந்த 3 கதையுமே நான் தனித்தனியாக அனலைஸ் பண்ணுறேன். என்னோடய பார்வைகள் என்ன, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தை கோத்ரூ பண்ணியிருப்பாங்க. அப்போது அந்த விஷயத்துக்கு மரியாதை கொடுத்து அவங்களுக்குன்னு தனித்தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ப்ளீஸ் கண்டிப்பாக பாருங்கள்.
இதெல்லாம் பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ நல்லா இருந்ததுன்னா உங்களை மாரி பிக் பாஸ் எந்தூசியாஸ்ட் யாராவது இருப்பாங்களா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லி ஆகணும். என்னோடய ஃபஸ்ட்டு கமெண்ட் அவங்க தான். ஸோ அவங்க வந்து அவங்க ஃபஸ்ட்டு கமெண்ட்டே போட்டிருக்கிறது, நல்ல job, good job, keep doing this, don't get discouraged, seeing the கம்மியான வியூஸை பார்த்துட்டு டிஸ்கரேஜ் ஆகிடாதுன்னு போட்டிருக்காங்க. ரொம்ப thanks. ஏன்னா நான் சோஷியல் மீடியா ஆரம்பித்து எனக்கு first comment so positive. I will keep that comment so close to my heart. ரொம்ப thanks அவங்களுக்கு. ஸோ உங்களோட சப்போர்ட் நீங்கள் இதுக்கப்புறம் பார்க்குறீங்க பார்க்கல அதெல்லாங்கிறது எனக்கு செகண்டரி. பட் ஆனால் that one comment I will keep that in my mind or in my close to my heart for the rest of my life. Because நான் சோஷியல் மீடியாவை தான் இப்போ என்னோடய ப்ரொஃபஷனாக எடுத்து நான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கியிருக்கேன். ஸோ அந்த ஒரு ஸ்வீட்டான கமெண்ட், அந்த ஒரு ஹியூமன் ஹார்ட்டட் கமெண்ட்டை கேட்கும்பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு மாதிரி அந்த ஒரு விக்ரமன் படம் ஒரு ஃபீல் குட் மூவி பார்த்துட்டு வெளில வரும்போது நம்மக்கிட்ட ஒரு ஹார்ட்டில் ஒரு லைட் ஹார்ட்டட்னஸ் இருக்கும். அது மாதிரி ரொம்ப அழகாக ஃபீல் ஆச்சு. ரொம்ப thanks அவங்களுக்கு. அதன் பிறகு நம்ம coming back to the review. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நிறைய ரூல் பிரேக் பண்ணப்படுது. இதுக்கு நடுவில் ஆர்வ கோளாறு சபரி என்ன பண்ணிட்டாரு, அந்த டேங்கை தூக்கி ஒரு ஓரமாக வச்சிட்டாரு. அதுக்கு ரம்யா ஒன்று அங்கே வந்தால் நீ என்ன பண்ணுவ அப்படின்றதுக்கு இவர் போய் தள்ளிட்டு போயிட்டு அந்த பைப்பை உடச்சிட்டாரு. அந்த பைப்பை உடச்சி நிறைய தண்ணி கீழே போயிடுச்சு. அதன் பிறகு பைப்பை ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. பெருசாக அவர் எதுவும் சொல்லலை. அதுவே உடைக்கும், அதை ஃபிட் பண்ண முடியாமல் இருந்தால் டன் அண்ட் டஸ்டட். ஏன்னா அந்த பைப் அந்த டேங்கோட ஹைட்டுக்கு அந்த பைப் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது எக்ஸ்ட்ரா தண்ணி அப்படியே அது கீழே வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து ஒரு ஃபிசிக்ஸ். அது உடச்சிக்கிட்டு அவர் உடனே பதறி அடிச்சுட்டு அதை போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே அந்த பேய் அடித்த இதில் இருந்தார். அது பார்க்க செம்ம ஃபன்னியாக இருந்தது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் ஒரு தண்ணி ஷார்ட்டேஜ் எப்பவுமே இருந்திருக்கு. ஒரு தண்ணிக்காக ஒரு சின்ன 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 கமோஷன், ரிசோர்ஸை வச்சு வர கமோஷன்ஸ்லாம் okay, we can go forward. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நான் இந்த திவாகரும் பார்வதியும் ஒரு விஷயத்தை பற்றி பேசினாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இந்த தூய்மை பணியாளர்கள் படுற கஷ்டத்தை பற்றியும், அதுக்கப்புறம் வந்து ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அங்கே ஸ்பெஷலாக வேலை பார்க்குறாங்கள, அவங்களுக்கு வேலை பர்மனெண்ட் ஆக்கி தரணும், அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க எப்படி இந்த வார்த்தை சொல்லும் போதெல்லாம் அவங்க எப்படி கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுதுங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. எனக்கு பார்வதி பெரிய அளவில் இன்றைக்குமே பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஈவெண்ட் அந்த ஆர்கனைஸ்டாக உட்காரும்போது அவங்களோட குரல் அதிகமாக வந்து அனாய்டாக இருந்தாலும் அந்த திவாகரை உட்கார வச்சு பேசுறது, அவரோட சைடு என்னன்னு கேட்குறது. ஏன்னா அந்த சண்டை, அந்த திவாகரை சட்டையை பிடிச்சி தள்ளினது வெட்டிடுவேன்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே வந்து திருப்பியும் அவரை மார்க் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அப்போ பார்வதி என்ன பண்ணாங்க, உங்கள் சைடை சொல்லுங்கள் அப்படி சொல்லும்போது தான் எல்லாருக்குமே தெரிஞ்சது அவர் மேலே பெரிய தப்பு இல்லை. ஏன்னா முதல்ல படிச்சியான்னு கேட்டதே ரம்யா தான். ஓகேவா, நீ படிச்சு தானே இருக்க, ஏன் இப்படி பண்ணுற அப்படி சொன்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதன் பிறகு தான் வார்த்தை முத்திருச்சு. அகெயின் ஒன்றுமே இல்லாத சண்டை அப்படியே போயிடுச்சு. ப்ரோமோவில் வரும், எபிசோடில் வரும். சாலிட் கேல்குலேஷனோட வந்திருக்காங்க ரம்யா.
அதன் பிறகு நான் சோஷியல் மீடியாவில் ஒரு ரொம்ப ஒரு கீழ்த்தரமான விஷயத்தை பார்க்குறேன். என்னென்னா, ரம்யாவோட பழைய வீடியோ, அவங்க ஸ்டேஜ் டான்ஸரில் அந்த பழைய வீடியோவில் அவங்க ஸ்டேஜில் அங்கே எதிர்க்க இருக்கவங்க ஏதோ சொன்னாங்கன்னா அவங்களோட மிடில் ஃபிங்கரை காமிச்சிக்கிட்டு ஒரு சில கெட்ட வார்த்தைகள் திட்டுறாங்க. அதை புரிஞ்சுக்காமல் நிறைய பேர் இவங்களை ரொம்ப வல்கராக திட்டுறாங்க, முண்டை அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, ஒரு ஒரு ப்ரொஃபஷன் அவங்களோட ப்ளைட் இருக்கு இல்லையா, அவங்களோட தினசரி வாழ்க்கை, அவங்க என்னென்ன சந்திக்கிறாங்க, அவங்க எந்த மாதிரி மக்களை சந்திக்கிறாங்க, எந்த மாதிரி வக்கரத்தோடைய மக்களை சந்திக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அவங்களோட லைஃப் அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம ஜட்ஜ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ரைட்டுமே இல்லை. ஏன்னா அவங்களோட சோகத்தில் நம்ம பங்கெடுத்துக்கல, அவங்களோட துக்கத்தில் நம்ம சந்தோஷத்தில் பங்கெடுத்துக்கல. அப்படி இருக்கும்போது you don't have any right to abuse someone, ஓகேவா? அப்படி இருக்கும்போது சமூக வலைதளங்கள் இதை மாதிரி விஷயங்களை பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஹியூமன்ஸ் ஏன் இவ்வளோ கீழ்த்தரமாக போயிட்டோங்கிற ஒரு கோபம் வருது. ஸ்டில் சோஷியல் மீடியா இப்படி தான் இருக்குது. முகம் தெரியாதவங்க அவங்களோட விரல் நுனியை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இவங்க நிறைய ரூல் பிரேக் பண்ணாங்கல்ல. ஏன்னா இவங்க அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக வந்த ஃபுட், அந்த லிவர் ஃபுட்டு வந்தது, அதுவுமே காமெடி. சிக்கன் கேட்டாங்க, லிவர் அனுப்பிச்சிட்டாங்க. அதை வந்து இந்த துஷார் தான் ஃபஸ்ட் எடுத்துகிட்டு போய், துஷார் வந்து காலைல முட்டையை வந்து விக்ரமுக்கு கொடுத்தாரு. இந்த ஈரலும் நிறைய பேர் சாப்பிட்டாங்க. அதுலேயுமே ஒரு சின்ன கமோஷன் நடந்தது. தண்ணியை வந்து குடிக்க கொடுத்த தண்ணியை வந்து சாப்பாடு ஆக்கிறதுக்கும் மூஞ்சி கழுவுறதுக்கும் யூஸ் பண்ணாங்க. So rule break. அப்போ பிக் பாஸ் என்ன பண்ணார், நீங்கள் ரூல் பிரேக் பண்ணிட்டீங்க, இன்னும் 2 நாளில் இவ்வளோ ரூல் பிரேக் பண்ணுறீங்க அப்படின்ட்டு கோவப்பட்டு அட் பனிஷ்மெண்ட்டாக லக்ஸுரி, அதாவது சூப்பர் டீலக்ஸ்லேருந்து ஒருத்தர் பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்கும், பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து ஒருத்தர் சூப்பர் டீலக்ஸ்க்கும் போட சொல்கிறாங்க. அப்போ இவங்க இந்த பக்கம் வரும்போது ஸ்டில் இப்போ நான் எந்தெந்த இடத்துல நான் ஆரோரா சொல்கிறேன்னா, அவங்க இந்த இடத்துலையுமே எடுத்துகிட்டு போய் லீட் பண்ணுறாங்க. லீட் பண்ணிவிட்டு நான் பிரவீன்காந்தி சார் தான் சொல்கிறேன், அவர் தான் காலையில் சொன்னார். ஸோ பிரவீன்காந்தி சார் என்ன வார்டை சொன்னாலும் அவரை பிடிச்சிக்கிறாங்க. யங்ஸ்டர்ஸுக்கு வழி விட்றாரு, காலைல நான் உங்கள் டீம் கூட போயிடுவேன் டீக்காக அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஆனால் பிரவீன்காந்தி is so clear, ஏமா நான் இங்கே 3 பேருக்காக நான் விட்டு கொடுத்தேன், இந்த வாட்டி நான் போக மாட்டேன், அதாவது அந்த நாமினேஷன் ஃப்ரீக்கு இந்த வாட்டி நான் போக மாட்டேன், வேறு யாராவது போங்கன்னு சொன்னாங்க. ஸோ அப்போ they decided Tushar because he was the first one to give egg to Vikram, which is a luxury food. So அதை தொடர்ந்து தான் இதெல்லாம் நடந்துச்சு. காலைல துஷாரே கொடுத்தான் ஒன்றுமே சொல்லலை அப்படிங்கிறதுனால தான் இதெல்லாம் நடந்தது. அந்த ஈரலை கொடுத்தது அதெல்லாம் நடந்தது. ஸோ தேவர் ஓகே வித்துட்டுங்கிறதுனால Tushar okay, Tushar went there without any fight. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா யார் போகிறீங்கன்னு கேட்டதுக்கு வாலண்டியராக வியனா மட்டும்தான் கை தூக்குனாங்களே. ஸோ அதுவுமே ரொம்ப ஆடாக இருந்தது, ஏன் அங்கே போகல, ஏன்னா எல்லாருக்குமே இங்கே தான் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அதனால் அங்கே யாருமே போகல. அப்போ வியனா மட்டும் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. So they both got exchange. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கனி, நந்தினி அவங்கெல்லாம் வந்து வெறும்னா அந்த கிச்சனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் இன்னும் வெளில வரணும், அவங்களாம் இன்னும் பார்க்கல, அவங்களோட கருத்துக்கள் என்ன என்று நம்மளுக்கு ஒன்றும் பெரிய அளவில் தெரியல.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வியன்னா இருக்காங்களே, வியன்னா வந்து இன்றைக்கி இதெல்லாம் எபிசோடில் வரல பெருசாக, நான் லைவில் பார்த்தது. ஸோ வியன்னா வந்து இவங்கெல்லாம் இந்த டாஸ்க் எப்படி கொடுக்கலாம்னு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த லக்ஸுரி மேட்ஸ் இவங்க வந்து சொல்கிறாங்க, நம்ம ரூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம வேலை செய்யணுன்றதை ரொம்ப அழகாக பாலிஷ்டாக சொல்லி வேலை வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கவங்க இல்லை இல்லை நாங்கள் இப்படி தான் வாங்குவோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ஆர்ஆர்எஸ் கிளியராக சொல்கிறாங்க, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு வழி, ஒருத்தவங்க ரூடாக வாங்குறாங்கன்னா இதுமாரி ரூடாக விளையாடி வின் பண்ணவங்களாம் இருக்காங்கன்னு அசீமுக்கு டபால்னு ஒரு அடி போட்டாங்க. எனக்கு வந்து அசீம் விளையாண்டது பிடிக்கல, எனக்கு அசீம் வின் பண்ணதும் எனக்கு பிடிக்கல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்னா, சரி அவங்கவுங்களுக்கு எப்படி தோணுதோ வாங்க, ஏன்னா நம்ம கைண்டாக இருக்கிறது கூட அதுவும் ஒரு வகையான வேலை வாங்குறது தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதன் பிறகு இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம் நல்லா இருந்தது. என்ன அந்த என்டர்டெயின்மெண்ட், அந்த பாட்டு பாடுறது, கூத்தடிக்கிறது, அது மாதிரி பிரவீன் நிறைய பேரை எல்லாரையும் பார்த்து எனாக்ட் பண்ணி காமிச்சார். நம்ம எந்த அளவுக்கு பிரவீனை விமர்சனம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சரியாக பண்ணார்னா நம்ம சரியாக பாராட்டணும். எல்லாரையும் இமிட்டேட் பண்ணார். ஆனால் அப்படி எல்லா டைமும் கம்ருதீனும் பிரவீனும் எல்லாரையும் இமிட்டேட் பண்ணும்போது திவாகரை பெரிய அளவில் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்களே திவாகர் அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி பெரிய லெவலுக்கு கொண்டு போயிட்டு அவர்கிட்ட போய் வின்னர் கப்பை கொடுத்துருவாங்க போல இருக்குது. ஏன்னா இவங்க இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா வின்னர் கப் கொடுத்துருவாங்க. இதே தான் நான் நம்ம இதில் ஒருத்தவங்க கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க, நான் அதுக்கு ஆமோதிக்கிறேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வியன்னா. ஸோ வியன்னா வந்து அவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது ஏன்னா அந்த அப்சரா இருக்காங்களே, அப்சரா வந்து அவங்களுக்காக தான் பிரவீன் கிட்ட பேசினாங்க. அப்படி பேசும்பொழுது அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிரவீன்கிட்ட இந்த வார்த்தை என்கிட்ட இருந்ததா, இந்த வார்த்தை என்கிட்ட இருந்ததா, சொன்னவங்க கிட்ட போய் கேளு, சொன்னவங்க கிட்ட கேளு போயிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உனக்காக தான் அங்கே அந்த பொண்ணு பேசியிருக்குமா, உனக்கு அந்த சரியாக கம்யூனிகேட் பண்ண வரலன்றதுனால தான் அந்த பொண்ணு உனக்காக கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அவங்க இப்படி பண்ணுறீங்களே அப்படிங்கிறது ஒரு சில பிளாக் மார்க் இருக்கும் இல்லையா? ஏன்னா வியன்னா ஆல்ரெடி நம்ம வெளில பிஆர் ஆக்டிவிட்டி பயங்கரமாக இருக்கிறத பார்க்குறோம். ஏன்னா அவங்களோட ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு சொன்னால் பயங்கரமாக ரீச் போகுது. ஏன்னா அவங்க இந்த 2 நாள் வீட்டில் எதுவுமே பண்ணல. ஸோ அந்த ஒரு டவுட் இருக்குது. அதன் மீது இவங்க இன்றைக்கி பண்ண ஒரு சில விஷயங்கள் சரியாகவும் இருந்தது, ஒரு சில விஷயங்கள் தப்பாகவும் இருந்தது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த வியன்னா சண்டை இருந்தது இல்லையா, வியன்னாவும் பிரவீனுக்குமான சண்டை. அந்த சண்டையை பற்றி பார்வதி பிரவீன் கிட்டே கேட்குறாங்க. அப்படி சொல்லும்போது இல்லை நான் சாரி கேட்டுட்டேன், பிரவீன் சொல்கிறாரு நான் சாரி கேட்டுட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் still Parvathi wants to know, நீ ட்ரிகர் ஆகி தான் அதை சொன்னியா? இல்லை இல்லை நான் ட்ரிகர் ஆகிலாம் சொல்ல, ஆனால் நான் ஃபேக்டை தான் சொன்னேன். ஃபேக்ட்னா அது நீ பேட்ச் வாங்கினனால தான் இது மாதிரி கண்டென்ட் பண்ணுறியா வேணும்னே அப்படிங்கிறது கேட்டதை நான் ஃபேக்டை தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு.
ஸோ அப்போ வேணும்ட்டு தான் சொல்லியிருக்க, நீ ஒரு ஒருத்தரையும் போய் வம்பு இழுத்துக்கிட்டே இருக்க. But that's a game Pravin. ஆனால் அது விறுவிறுப்பாக இல்லை. சரி, நீ ஒருத்தனை போய் அட்டாக் பண்ணுறோமா அது கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கணும். இன்னும் stronger opponents. Viyana, I'm not saying Viyana is not stronger. ஏன்னா அவங்க ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா அன்ஸ்டேபிளாக ரியாக்ட் பண்ணுறாங்க. அந்த ரியாக்ட் பண்ணுற விதம் எப்படின்னா, எதிர்க்க இருக்கவன் தன் மேலே வச்சிருக்க மரியாதையே போயிடும், அப்படி தான் ரியாக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு ஆட்டிடியூடாக இருக்கிறது, விலகி போகிறது அப்படின்ற மாதிரி அது பண்ணாங்க. அதே மாதிரி இந்த பிரவீன் என்ன சொன்னான் வார்த்தை, பாலிவுட் பிக் பாஸ் பார்த்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரி பேசினார். ஸோ அது அவர் ஒருத்தரோட ஒப்பீனியன். இதுதான் இன்றைக்கி நடந்தது. அதாவது அதுக்கப்புறம் இந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா, இந்த கதை கேளு டாஸ்க் வந்தது. அதுக்கப்புறம் அந்த 3 பேர் முன்னாடி வந்தாங்க. அந்த டைம்லையுமே சபரிக்கும் பார்வதிக்கும் ஒரு சின்ன முட்டல். சபரி வந்து அங்கேருந்து எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணுறாரு. But Parvathi wants to do it herself. She has that urge to crowd control. நீ இதை பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, கண்ட்ரோல் அதெல்லாம் இருக்குது. ஸோ அது திருப்பியும் பார்வதி வெர்சஸ் சபரி முட்டுது. அது எனக்கு தெரிஞ்சு இது இன்னும் பெருசாக போகும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் எப்போவுமே சொல்கிறேன், Parvathi versus Kemi, it will happen அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. இந்த 3 பேரோட கதையும் ஒரு சின்ன ஒரு சிங்கிள் லைனில் சொல்லணும்னா, ஒரு லைனில் சொல்லணும்னா நான் தனியாக வீடியோ போடுறேன். அதாவது இவங்க நந்தினி இருக்காங்களே, இன்னைக்கு 3 பேர் நந்தினி, கெமி, திவாகர் சொன்னாங்க கதை. ஸோ நந்தினி எப்படின்னா தனிமையை நண்பனாக்கி தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி தன்னுடைய தம்பியை ஒரு டிஎன்பிஎல் ஆள வச்சுருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான character. She has a self pity, but that doesn't stop her to become what she is now. அதனால் இதுதான் என்னோடய வியூ. அவங்க தனிமையை நண்பனாக்கி உயரணும், தன் தம்பியை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுன்ற ஒரே நோக்கத்தோடு உழைச்சி உழைச்சி இந்த இடத்துக்கு ஓடி வந்து நின்றுருக்காங்க. அவங்க பற்றி கதையை பார்ப்போம். அதன் பிறகு கெமியோட கதை சொல்லணும்னா ஒரு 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 வரியில் சொல்லணும்னா எப்படின்னா, நீ எதை அடையணும்னு நினைக்கிறியோ அதை இலக்காவை, அதற்கான உழைப்பை போடு, மேலே 1% செல்ஃப் டவுட் கூட வைக்காத, உழைச்சிக்கிட்டே இரு, you will achieve it. That is her entire moral. ஒரு சில பேக் ஸ்டெப்ஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் அவங்க சொன்னாங்க. பட் ஆனால் அவங்களோட கதையிலேருந்து நல்ல விதமாக சொசைட்டிக்கு போகணும்னு நினைக்கிறது, இலக்கை நிர்ணயம் செய், இலக்கை நோக்கி ஓடு, உன் மேலே துளி கூட சந்தேகப்படாத, முழு உழைப்பை போட்டுனா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறது கெமி. திவாகர் அவர் ஏன் இந்த படிப்புங்கிற விஷயத்த ஒரு ஒரு இடத்துலையும் உயர்த்தி பிடிக்கிறார், தான் தான் எல்லாரோட சிறந்தவர் அப்படிங்கிறத உயர்த்தி பிடிக்கிறாருன்னு அவரோட கதையில் தெரியுது. அந்த படிப்பு அவர் சின்ன வயசுலேருந்தே அவங்க ஒருத்தரை காட்டி நீ இப்படி வளரணும் இப்படி வளரணும்னு சொல்லி அவரை மாதிரி இன்ஸ்பயர் ஆகி அவரோட பேஷனான அந்த ஆக்டிங் அந்த இதெல்லாமே விட முடியாமல் ஒரு மனிதர் அதாவது சுற்றி இருக்க ப்ரெஷருக்கு ஆளாகி அவரோட பேஷன் அதுக்கப்புறம் வெளில வந்திருக்கு.
நம்மளுக்கு என்னதான் விமர்சனம், அவர் ஜாதி, அதை பற்றின அவரோட பார்வை, அவர் கிராமத்தில் வளர்ந்தவர், அவங்களுக்கான எக்ஸ்போஷர், அவங்க ஏன்னா அவங்க ஒரு மக்களை பார்த்துருப்பாங்க, அதுதான் இன்றைக்கி திவாகர். ஓகேவா? ஸோ அதனால் அவரோட வெளில நடந்த விஷயத்தை வச்சு நம்ம உள்ளே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. இதுதான் திவாகர் வந்து உழைச்சிக்கிட்டே இருப்பார். ஐ ஆம் ஸ்ட்ராங், நீ என்னை கொல்லாத எதுவும் என்னை ஸ்ட்ராங் ஆக்கிக்கிட்டே இருக்கும், அதுதான் திவாகர். ஓகேவா? இதுதான் 3 லைன். இதுதான் இன்றைக்கி நடந்தது. இந்த 3 பேரோட கதையை பற்றி நான் அப்புறமேட்டு தனி ஒரு ஒரு வீடியோவை போடுறேன். ஸோ இன்றைக்கி ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த விஷயம் நீ சொன்னது சரியாக இருக்குது, இந்த விஷயம் எனக்கு மாற்று கருத்து இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, ஜாலியாக நம்ம இந்த 100 நாள் பயணம் பண்ணலாம். அதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அருண்குமார். பாய்.